சாமுவேலே என்பது அழைப்பு, கூப்பிடுறது அழைப்பு. ஒரு பெரிய ஊழியத்துக்கு கர்த்தர் என்ன செய்கிறார்? அவனை அழைக்கிறார். அடுத்து அவங்ககிட்ட ஒரு பெரிய அழைப்பை கொடுக்க போறாரு. அந்த அழைப்புக்கான ஃபஸ்ட்டு காலிங் அது. நம்ம சாதாரணமாக கூப்பிட்றதில்ல, அவர் கூப்பிட்டா அதுக்கு பேர் என்னது? அழைப்பு, ஊழியத்துக்கான அழைப்பு. அந்த அழைப்பை கொடுக்கும்போது அடுத்து நீங்கள் கர்த்தரோடு பேசுகிற வரைக்கும் உங்கள் ஊழியத்தினுடைய ரெண்டாவது ஸ்டெப்பை கர்த்தர் உங்ககிட்ட பேசவே மாட்டார். கர்த்தர் உங்களை கூப்பிட்டா நீங்கள் யார்கிட்ட போகணும்? கர்த்தர்கிட்ட போய் கேட்கணும். நான் என்ன செய்யணும்னு கர்த்தர்கிட்ட கேட்கணும். கர்த்தர் கூப்பிட்டா நீங்கள் நேராக எங்கே போகக்கூடாது? மனுஷங்கிட்ட போகக்கூடாது. நான் என்ன செய்யணும்னு. இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட அதான் பிரச்சனை. கர்த்தர் கூப்பிட்டாரு, அழைப்பு உண்மை. ஆனால் அழைப்பை நீங்கள் போய் மனுஷங்கிட்ட சொல்லும் போது என்ன ஆகும் தெரியுமா? மனுஷன் உங்க அழைப்பை கொண்டு போய் தப்பா உங்களை கைட் பண்ணிடுவான். ஏலி கரெக்டாக கைட் பண்ணிட்டான். இப்போ ஆபிரகாமுக்கு ஒரு அழைப்பு வருது, நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு வா. போங்கிறது ஆதியாகமம், வாங்கிறது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள். வா அப்படின்னார் 7:2 2:3 இருக்கும். அப்போ வான்னு சொன்னதை எங்க வா சொன்னார்னா, மெசொப்பொத்தாமியா தேசத்தில் இருக்கும் போதே ஃபர்ஸ்டே கூப்பிட்டார், காரானூரில் குடியிருக்கும் முன்னமே. இப்போ ஆபிரகாம் என்ன பண்றாரு? அதை போய் தேராகு கிட்ட சொல்றார். அதனால தான் ஆதியாகமம் சொல்லுது 11:31 தேராகு தன் குமாரனாகிய ஆபிரகாமையும் தன் பேரனுமாயிருந்த லோத்துவையும் தன் மருமகளாகிய சாராயையும் அழைத்து கொண்டு ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்தை விட்டு கானான் தேசத்துக்கு போக புறப்பட்டான். அவர்கள் ஆரான் மட்டும் வந்தபோது அங்கேயே இருந்து விட்டார்கள். இப்ப அழைப்பு யாருக்கு? ஆபிரகாமுக்கு. ஆனா ஆபிரகாமுடைய அழைப்பை யார் கொண்டு போனது? தேராகு. ஏன்னா ஆபிரகாம் யார்கிட்ட போய் ஷேர் பண்ணாரு? இப்ப தேராகு எங்க கூட்டிட்டு போயிட்டாரு? கானானுக்கு கூட்டிட்டு போல, ஆரானுக்கு கூட்டிட்டு போயிட்டாரு. ஆரான்ல கொண்டு போய் விட்டுட்டாரு. ஆரானிலேயே அவர்கள் தங்கி விட்டார்கள்னு இருக்க. கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி 12:1 நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்றார். இது ரெண்டாவது. வான் சொன்னது ஃபர்ஸ்ட் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருக்கு. போன்னு சொன்னது ரெண்டாவது ஆதியாகமத்தில் இருக்கு. அப்போ நீங்க உங்களுக்கு கொடுக்கப்படுகிற அழைப்பை நீங்க எந்த மனுஷங்கிட்டையும் போய் என்ன செய்யக்கூடாது? ஷேர் பண்ணக்கூடாது. உங்களுக்கு கர்த்தர் ஒன்று சொன்னா அதை கர்த்தர்கிட்டயே போய் கேட்கணும். இப்போ கர்த்தர் பவுலை கூப்பிடுறாரு புதிய ஏற்பாட்டில், சவுலே சவுலே நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? இப்போ சவுல் யார்கிட்ட பேசினாப்புல? அடுத்து சவுல் அடுத்து என்ன கேட்டாப்புல? ஆண்டவரே நீர் யார்? நீர் யார்? அடுத்த வார்த்தை கர்த்தர் சொன்னாரு, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. இந்த நீர் யாருன்னு சவுல் கர்த்தரை கேட்டதுக்கு பதிலா சாமுவேல் ஏலியை போய் கேட்டான். இவ்வளவுதான் வித்தியாசம்.
கர்த்தர் சாமுவேலை கூப்பிட்டதும் சாமுவேலே சாமுவேலே, அங்கே சவுலே சவுலே. இப்போ ஆனா சவுல் டைரக்ட் ரெஸ்பான்ஸ் யாருக்கு கொடுக்குறாரு? நியாயமா சவுல் என்ன பண்ணிருக்கணும் தெரியுமா? எப்பா யார்ப்பா கூப்பிடுறீங்க? ஏன்னா அவன் கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா இங்க ஏலி மட்டும்தான் இருக்கான். ஆனா சவுலுக்கு நல்லா தெரியுது, இந்த குரல் எதுவும் இவர்களது அல்ல. அதனாலதான் அவன் கேட்கிறான், ஆண்டவரே நீர் யார்? இதுதான் கர்த்தர் உங்ககிட்ட எதிர்பார்க்கிற சுபாவம். கர்த்தர் உன்னை ஒரு வேலைக்கு அழைக்கும் போது, ஒரு காரியத்தை சொல்லும் போது அதோட நெக்ஸ்ட் ஸ்டெப்பையும் நீ கர்த்தர்கிட்ட தான் கேட்கணும். சிலர் போய் என்ன பண்ணிடுவாங்க, மனுஷங்கிட்ட ஷேர் பண்ணி ஐடியா கேட்பாங்க. நான் சொல்றது ஒரு உதாரணம்னு வச்சுக்கோங்களேன். கர்த்தர் உங்களை வந்துட்டு ஒரு ஊழியத்துக்கு அழைக்கிறாரு ஒன்று சொன்னார்னா, நீங்கள் திருப்பி போய் தேவ சமூகத்தில் தான் காத்திருக்கணும், அடுத்து என்ன பண்ணணும்னு. நீங்கள் மனுஷங்கிட்ட போய் கேட்டீங்க, இம்மிடியட்டாக உங்களை வேற பக்கம் டைவர்ட் பண்ணி விட்டுருவான் மனுஷன், எங்கேயாவது அனுப்பி விட்டுருவான், அவ்வளோதான். ஒருவேளை நீங்கள் மிஷினரி கிட்ட நீங்கள் போய் சொல்றீங்கன்னு வச்சுங்க, கர்த்தர் என்னை கூப்பிட்றாரு, அது மிஷினரி அழைப்பு தாங்கன்றுவான். என்ன மாதிரி ஒரு ஆள்கிட்ட வந்து சொல்றீங்கன்னு வச்சுங்க, அது எவாஞ்சலிஸ்ட் அழைப்புன்றுவான். ஒரு பாஸ்டர் கிட்ட சொல்றீங்கன்னு வச்சுங்க, அது போதகர் அழைப்புன்பாங்க. ஆனால் உனக்கு என்ன அழைப்புன்றதையும் நீ கர்த்தர்கிட்டே கேட்டு வாங்கிட்டு வந்துடணும். அங்கே கேட்டா தான் கர்த்தர் சொல்லுவார், உன்னை நான் இன்ன ஊழியத்துக்கு வேறு பிரிச்சிருக்கிறேன்னு சொல்லுவார். அடுத்த ஸ்டெப்பையும் கர்த்தர்கிட்ட கேட்கணும், நான் எங்கே பண்ணணும்னு கேட்கணும். அப்போ சொல்லும் போது தான் கர்த்தர் சொல்லுவார், நீ புறப்பட்டு கானான் தேசத்துக்கு போன்னு சொல்லுவார். அப்போ சொல்லும் போது தான் கர்த்தர் சொல்லுவார், நீ பூமியின் கடைசி பரியந்தமும் போன்னு சொல்லுவார். ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு இடத்துக்கு அனுப்பி விடுவார். ஒவ்வொரு ஸ்டெப்பையும் கர்த்தரை கேட்டு செய்யணும். மனுஷனை கேட்கக்கூடாதுன்னு சொல்லலை, ஆனால் சில முக்கியமான விஷயங்களை நீ கர்த்தர்கிட்ட தான் கேட்கணும். ஆலோசனை கேட்பது வேறு, தேவ சித்தம் என்பது வேறு. தேவ சித்தத்தை கர்த்தர்கிட்ட தான் கேட்கணும். நீ எத்தனை தடவை உன் அழைப்பில் மனுஷங்கிட்ட போனாலும் நீ திருப்பி கர்த்தர்கிட்ட வர வரைக்கும் கர்த்தர் காத்துக்கிட்டே இருப்பார். அதுக்கு தான் 4 தடவை கர்த்தர் கூப்பிட்றாரு, சாமுவேலே சாமுவேலே சாமுவேலேன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கார். காரணம், நீ எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணு, நான் உனக்கு அடுத்து என்ன செய்யணும்னு சொல்கிறேன். பல நேரங்களில் இதுதான் நடக்குது. நாம் நமக்கு கிடைக்கிற வாய்ப்பை மனுஷங்கிட்ட போய் என்ன பண்ணிடுறோம், ஷேர் பண்ணிடுறோம். ஷேர் பண்ண உடனே அவன் நம்மளை தப்பாக நடத்திடுறான். நிறைய ஊழியங்கள், நிறையா கர்த்தர் உங்களை கொண்டு செய்ய வேண்டிய வேற சில காரியங்கள் உலக பிரகாரமாயும் இருக்கும். அதை கூட சரி, ஆண்டவர் உங்களுக்கு ஒரு லேண்டு தரேன்னு சொல்கிறாரா, அந்த லேண்டை கர்த்தரே உங்களுக்கு கொடுக்குற வரைக்கும் கர்த்தர்கிட்ட தான் காத்திருக்கணும். சிலர் உடனே என்ன பண்ணிடுவாங்க தெரியுமா, ஆண்டவர் நமக்கு இடம் தரேன்னு சொல்லியிருக்கிறாரு, நாம் சும்மா இருந்தால் ஆகாது பாருங்க, நம்ம என்ன பண்ணுவோம், இந்த இடம் வாங்குறதுக்கு HDFCயில் லோன் கிடைக்குதான்னு பார்ப்போம். இல்லை யாருக்கிட்டையாவது, சமீபத்தில் ஒரு ஊழியக்காரருக்கு நடந்துச்சு, நான் சொல்லி முடிக்கிறேன் கவனிங்க. ஆண்டவர் அவங்க இடத்த காலி பண்ண சொல்லிட்டாங்க. கர்த்தர் சொல்கிறாரு, நான் உனக்கு என்ன செய்கிறேன், இடம் தரேன், பொறுமையாக இருன்றார். சொன்ன மாதிரியே 2 வாரத்தில் ஒரு இடம் வருது. கிட்டத்தட்ட அந்த இடத்துடைய மதிப்பு சில லட்சம், பல லட்சம் வருது. வந்த உடனே இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, சபையில் ஒரு கமிட்டியில் ஃபார்ம் பண்ணுறார். ஒரு 5-10 பேர் ஃபார்ம் பண்ணி சொல்கிறார், இந்த மாதிரி ஆண்டவர் வந்து சொன்னார், அதே மாதிரி இடம் வருது, சில லட்சங்கள் ஆகுது, கிட்டத்தட்ட ஒரு 40-50 லட்சம் ஆகுது, நாம் அதை வாங்கணும், ஜோம் பண்ணுவோன்னொன்னே கூட அந்த கமிட்டிக்காரங்க ஒரு 10 பேர், பாஸ்டர் இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, நாங்கள் 10 பேரும் ஆளாளுக்கு 5 லட்சம் எங்கள் ஆஃபீஸில் என்ன பண்ணிடுறோம், லோன் போட்டு கொடுத்துட்றோம், நீங்கள் மாதம் மாதம் லோன் அமௌண்ட்டையும் வட்டியும் சேர்த்து கட்டிடுவோம், ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்குள்ள என்ன பண்ணிடலாம், கடன் அடைச்சிடலாம், இமிடியேட்டாக இடத்த வாங்கிடுவோம் பாஸ்டர் அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவர் சொல்கிறாராம், அந்த இடத்த விட்டு ஏஞ்சி வெளியே போ அப்படின்னாரு. ஆண்டவர் சொல்கிறாரு, அந்த இடத்த விட்டு ஏந்திரிச்சு வெளியே போ அப்படின்னு. உடனே இவர் சரி டக்குன்னு அந்த அதில் ஒரு நல்ல விஷயம், அவர் உடனே ஒரு சரி ஆண்டவர் என்ன ஜெபம் பண்ண சொல்கிறாரு, நம்ம பிறகு சந்திப்போன்ட்டு கிளம்பி போயிட்டார். போகும்போது ஆண்டவர் கேட்டாராம், உனக்கு கொடுக்குறேன்னு சொன்னேன்னா அதை தருவேன், உன் வேலை ஜெபிக்கிறது மட்டும், போய் ஜெபம் பண்ணுனாராம். அடுத்த வாரம் ஆராதனைக்கு போகிறாரு. ஆராதனை எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டார். வீட்டுக்கு போன பிறகு ஒரு ஃபோன் வருது, பாஸ்டர் உங்கள் காணிக்கை பெட்டியில் ஒரு காணிக்கை போட்டோம் எடுத்துட்டீங்களா? நீங்கள் யார்? நாங்கள் ஒரு 100 கிலோமீட்டர் தள்ளி உள்ள ஒருத்தர், நாங்கள் இன்றைக்கி உங்கள் சர்ச்சுக்கு ஆண்டவர் எங்களை போக சொன்னார், நாங்கள் வந்தோம், ஒரு ஆஃபரிங் உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னார், ஆனால் உங்களை பார்க்க முடியல, காணிக்கை பெட்டியில் போட்டுட்டோம், அது கொஞ்சம் பெரிய ஆஃபரிங், அதனால் நீங்கள் போய் என்ன செய்யுங்க, அதை எடுத்துட்டீங்களான்னு கேட்கலாம் தான் அடித்தோன்னு. இல்லையே எடுக்கலையே, நான் பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை ஆஃபரிங்க மண்டே தான் போய் எடுப்பேன், சரி போய் பார்க்குறேன்னு போய் பார்த்துருக்கிறாரு. பார்த்தா பல சவரன் நகைகள் அது உள்ளே இருந்துச்சு. அதை எடுத்து விற்றா லேண்டுக்கான மொத்த காசும் கரெக்டாக இருந்துச்சு. அது இதுதான் நாம் பல நேரத்தில் பண்ணுற தப்பு. கர்த்தர் ஒன்று சொல்கிறாரு, சொன்ன கர்த்தர் அதை செய்யவும் செய்வார், சொன்னதை செய்யும் அளவும் அவர் கைவிடுகிறதில்லை. பல நேரங்களில் நாம் என்ன பண்ணுறோம், கர்த்தர் கூப்பிட்ட உடனே ஏலிக்கிட்ட போயிடுறோம், கர்த்தர் கூப்பிட்ட உடனே தேராகிட்ட போயிடுறோம். கர்த்தர் கூப்பிட்டா கர்த்தர்கிட்டயே போங்க. அவர் ஒன்று சொன்னால் செஞ்சு முடிப்பார், அதுக்கு ஒரு டைம் எடுத்துப்பார். அது வரைக்கும் நம்ம வேலை சும்மா இருக்கிறது. ஜெபம் பண்ணிக்கிட்டு சும்மா இருங்க, கர்த்தர் உங்களுக்கு எல்லா காரியங்களையும் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இன்றைக்கி நிறைய சாமுவேல்கள் படுத்திருக்கிறாங்க, ஆனால் தேவனை அறிகிற அறிவு இல்லை. படுத்திருக்கிறாங்க, ஊழியக்காரனுடைய சத்தம் தெரியல. படுத்திருக்கிறாங்க, திருப்பி தேவன்கிட்ட பேசணுன்ற அறிவு இல்லை. என்ன காரணம்? அந்த வசனத்தை மட்டும் வாசிங்க, முடிக்கலாம். 7வது வசனம் வாசிங்க.
சாமுவேல் கர்த்தரை இன்னும் அறியாதிருந்தான்.
சாமுவேல் எதனால கர்த்தர் என்னை அறியாது இருந்தான்? எதனால?
கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு இன்னும் வெளிப்படவில்லை.
கர்த்தருடைய வார்த்தை. அப்ப இவ்வளத்துக்கும் உங்களுக்கு என்ன வேணும்?
வார்த்தையில் வெளிப்பாடு வேணும், அவ்வளோதான். உங்கள் கையில் இருக்கிற வார்த்தை தான் வெளிப்பாடுகளுக்கான வார்த்தை. இந்த வார்த்தையை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளவு படிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு கர்த்தரை பற்றின வெளிப்பாடு வந்துக்கிட்டே இருக்கும். கர்த்தரை பற்றின அறிவு வரும். கர்த்தர் கூப்பிடும்போது திருப்பி பேச சொல்லும். ஆவியானவர் உங்களை நடத்துவார். எல்லாம் எதில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா உங்கள் கையில் இருக்கிற வேதத்தில் தான் இருக்கு. அதான் வசனம் சொல்லுது, கர்த்தருடைய வார்த்தை இன்னும் வெளிப்படவில்லை. வார்த்தை இருக்கு, வெளிப்பாடு இல்லை. என்ன பெரிய ஆச்சரியம் தெரியுமா? அந்த வசனத்தை வாசிங்க. 1 சாமுவேல் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிங்க.
சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் ஏலிக்கு முன்பாக கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான். அந்நாட்களிலே கர்த்தருடைய வசனம் அபூர்வமாயிருந்தது, பிரத்யட்சமான தரிசனம் இருந்ததில்லை.
அதுதான் காரணம் பாருங்க. கர்த்தருடைய வார்த்தை அபூர்வமாய் இருந்தது.
அபூர்வமா
அதனால கர்த்தருடைய வார்த்தையில் அவனுக்கு என்ன இல்லை?
தரிசனம்.
வெளிப்பாடு இல்லை. கர்த்தருடைய வார்த்தை நல்லா வாசிச்சு டெய்லி தியானிச்சு உனக்கு வெளிப்பாடு இருக்குமானால் கர்த்தருடைய சத்தம்னா எனக்கு உனக்கு என்னன்னு கேட்கும். கர்த்தருடைய வார்த்தையில் வெளிப்பாடு இருக்குமானால் கர்த்தருடைய அழைப்பு என்ன என்பது உனக்கு தெரியும். கர்த்தருடைய வார்த்தையில் உனக்கு வெளிப்பாடு இருக்குமானால் தேவ சித்தம் என்ன என்பது உனக்கு தெரியும். இன்னைக்கு தேவ சித்தமும் தெரியல, கர்த்தருடைய சத்தமும் தெரியல, கர்த்தருடைய அழைப்பும் தெரியல, எல்லாத்துக்கும் கன்ஃபியூஷன். இது ஆண்டவர் கூப்பிட்றாரா கூப்பிடலையா, இதான் தேவ சித்தமா இல்லையா, என்ன ஆண்டவர் இதை பண்ண சொல்கிறாரா பண்ண சொல்லலையா, இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்? ஒரே ஒரு காரணம், கர்த்தருடைய வார்த்தையில் என்ன இல்லை? வெளிப்பாடு இல்லை. நீ கர்த்தருடைய வார்த்தை உனக்கு அபூர்வமாக இருக்குது. எப்பயாவது ஒரு நாள் படிச்சுட்டு எப்பயாவது ஒரு நாள் செய்தி கேட்டுட்டு இருந்தால் அப்படி தான் இருக்கும். நல்லா வேதம் வாசிங்க, நல்லா படிங்க, நல்லா தியானிங்க, கர்த்தர் உனக்கு வெளிப்பாடை கொடுப்பார். அந்த வெளிப்பாடு உன்னை நடத்தும். அந்த வெளிப்பாடு கர்த்தருடைய சத்தத்தை அறிய பண்ணும். அந்த வெளிப்பாடு உன் அழைப்பிலே உன்னை கடைசி வரைக்கும் ஓட வைக்கும். அல்லேலூயா. நாம் ஜெபிக்க போகிறோம். தேவ சமூகத்தில் நம்ம ஆண்டவரை நோக்கி பார்க்க போகிறோம். இன்னொரு 5 நிமிஷம் இருக்கு. நான் பார்த்துட்டு ஜெபம் பண்ணிட்டு நான் பாஸ்டர் கையில் கொடுக்குறேன். எல்லா கண்களையும் மூடுவோம். எழுந்திருப்போமா? நம்ம எல்லாம் எழுந்திருப்போம். நன்றி ஆண்டவரே. ஜெபம் பண்ணுவோமா ஆண்டவர்கிட்ட? ஒரு ஆண்டவருக்கு பிரியமான ஒரு ஜெபத்தை பண்ணுவோமா? உங்கள் சத்தத்தை நான் கேட்கணும் ஆண்டவரே, நான் உங்களை பார்க்கணும் ஆண்டவரே, நான் உங்களை முகமுகமாக பார்க்கணும் ஆண்டவரே. முட்செடியில் கர்த்தருடைய சத்தத்தை கேட்ட மோசே அதோடு அவன் திருப்தி ஆகவே இல்லை. அவன் திருப்தி ஆகவே இல்லை. வெறும் சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்கான் ஆண்டவரே. மலைக்கு மேலே சத்தம் கேட்குது, ஆசாரிப்பு கூடாரத்தில் சத்தம் கேட்குது, மேகத்துக்கு நடுவுல இருந்து ஒரு சத்தம் கேட்குது ஆண்டவரே. வேற என்ன மோசே வேணும்? இந்த சத்தத்தை மட்டும் கேட்கக்கூடாது ஆண்டவரே, ஒரு தடவை உங்களை பாத்திரணும் ஆண்டவரே.
ஒரு ஊழியக்காரனுடைய ஆசை, ஒரு விசுவாசியுடைய ஆசை இப்படித்தான் இருக்கணும். கீழானவைகள் அல்ல, மேலானவைகளே நாடு. எனக்கு அது வேணும், இது வேணும், ஃபோன் வேணும், வீடு வேணும், கார் வேணும், இதெல்லாம் தூக்கி ஓரம் போடு. இதெல்லாம் தானா இயேசு கொடுப்பார். உன் தேவைக்கு தக்கதா மாதிரி ஆண்டவர் தந்துட்டு போயிடுவார். அதெல்லாம் கர்த்தருக்கு முன்பாக ஒன்றும் இல்லை. உலக ஆசீர்வாதம் கர்த்தரை பொறுத்த வரைக்கும் கடைசி, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. காண்கிறவைகள் எல்லாம் அனித்தியமானவைகள். உன் ஆசை என் ஆசை என்னவா இருக்கணும் தெரியுமா? முதல்ல சத்தத்தை நான் கேட்கணும் ஆண்டவரே. அந்த சத்தத்தை டெய்லி கேட்கணும், டெய்லி கேட்கணும். இயேசு பிதாவுக்கு முன்பாக டெய்லி நிற்பாராம். ஏசாயா 50:4 சொல்லுது, 50வது அதிகாரம் 4வது வசனம் சொல்லுது, தினந்தோறும் கற்றுக்கொள்ளுகிறவனை போல அவர் என்னை எழுப்புகிறார். டெய்லி பேசுறாரு, டெய்லி பேசுறார். இப்படிதான் மாறணும் சபை, இப்படிதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளரணும். சும்மா திருப்தி வந்துடக்கூடாது. ஓ, ஆண்டவர் எனக்கு ஒரு வீடு கொடுத்துட்டாரு, ஆண்டவர் எனக்கு ஒரு நல்ல வேலை கொடுத்துட்டாரு, நல்ல திருமண வாழ்க்கை கொடுத்துட்டாரு, மாசானா கை நிறைய சம்பாதிக்கிறோம், 58-60 வயசு வரைக்கும் கவலை இல்லை, பிள்ளைங்க எல்லாம் செட்டில் ஆயிட்டாங்க. நீ ஒரு உலக பிரகாரமான மனுஷனை விட மோசமானவன். எதுக்கு உன் ஆவிக்குரிய வாழ்க்கையை கர்த்தர் கூட்டு வந்தார் தெரியுமா? நீ இந்த உலக பிரகாரமா எல்லாரும் மாதிரி சாட்டிஸ்ஃபை ஆகி திருப்தி ஆகி ஏலி ஆசனத்தில் உட்கார்ந்தான்ற மாதிரி உட்கார்றதுக்கு இல்லை. நிறைய பேர் உட்கார்றதுக்கு ஆசை, செட்டில். ஆனால் கர்த்தர் எது கூப்பிட்டார் தெரியுமா? என் சத்தத்தை கேட்டு பழகு, என் சத்தத்தை நீ கேட்டு பழகு. அந்த சத்தத்தில் வல்லமை உண்டு, அந்த சத்தத்தில் ஹீலிங் உண்டு, அந்த சத்தத்தில் டெலிவரன்ஸ் உண்டு, அந்த சத்தத்தில் உனக்கு தேவையான வெளிப்பாடுகள் உண்டு. இனி வரும் காரியங்களை கர்த்தர் உன்னோடு கூட பேசுவார். அது எக்கால சத்தம் போல உள்ள சத்தம், பெருவெள்ளத்து இரைச்சலை போல உள்ள ஒரு சத்தம், ஜனத்திரளை போல உள்ள ஒரு சத்தம். அந்த சத்தம் மெல்லிய சத்தம். ஆண்டவர் சமயத்துக்கு ஏற்ற மாதிரி உங்ககிட்ட பேசுவார். ஆண்டவர்கிட்ட கேளு, அந்த சத்தத்தை கேட்கணும் ஆண்டவரே. அப்படி கேட்குற நீ அதோட திருப்தி ஆயிடக்கூடாது. ஆண்டவர்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கணும். உங்கள் முகத்தை நான் பார்க்கணும் ஆண்டவரே, உங்கள் முகத்தை நான் ஒரு நாள் பார்க்கணும் ஆண்டவரே. இல்லை மோசே, என்னை பார்த்தா உயிரோட இருக்க முடியாது, பரவாயில்ல ஆண்டவரை நான் பார்க்கணும், செத்தாலும் உங்களை பார்த்துட்டு தான் சாவணும். எவ்வளோ ஒரு வாஞ்ச பாருங்க. தேவன்கிட்ட ஒப்பு கொடுப்போமா? இப்படி ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை பூமியில வாழணுங்க. பரலோகத்தில் போய் அப்படித்தான் நம்ம இருக்க போறோம். பூமியிலேயே அப்படி இருக்கணும். பிதா என்னை தனியே இருக்க விடுகிறதில்லை, ஏதோ இயேசு தான் இப்படி சொன்னார் நினைக்காதீங்க. சங்கீதக்காரன் சொல்றான், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன், படுக்கையிலும் உம்மை நினைக்கிறேன், என் ஆத்துமா விழித்திருக்கிறது. எவ்வளோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. ஏன் தாவீதை நேசிச்சார்? சும்மாவா? அவன் ராஜாங்கிறதுனால நேசிக்கல, அவன் தேவன் அவ்வளோ நேசிச்சான், அதனால அவர் நேசிச்சார். ஏன் மோசேயை நேசிச்சாரு? பார்வோன் குமாரத்தின் மகன் எனப்படுவதற்காகவா? இல்ல, அவன் கர்த்தரை அவ்வளவு நேசிச்சான், அதனால கர்த்தர் அவனை அப்படி நேசிச்சார். அப்படி ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை வாழணும். நடந்தாலும் அவர் கூட நடக்கணும், தூங்கினாலும் அவர் கூட தூங்கணும். நாம தூங்கினாலும் ஆத்மா தூங்காத தேவனோடு கூட உட்காந்து விழிச்சிருக்கணும். ஒப்பு கொடுப்போமா தேவ சமூகத்தில்? உங்கள் முகத்தை நான் பார்க்கணும் ஆண்டவரே, உங்கள் சத்தத்தை நான் கேட்கணும் ஆண்டவரே, உங்கள் சித்தத்தை நான் அறியணும் ஆண்டவரே, என்னை பார்க்குறவங்க உங்களை பார்க்கணும் ஆண்டவரே. உங்கள் முகத்தின் பிரகாசம், நம்ம முதல் செய்தியில் கேட்டோமே, அந்த முகத்தின் பிரகாசம் என் மேலே வீசணும் ஆண்டவரே. என்னை பார்க்குறவங்களா உங்களை பார்க்கணும் ஆண்டவரே. Thank you Holy Spirit. நன்றி ஆவியானவரே. எங்கள் சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, இந்த அருமையான மூன்றாம் நாள் காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய மகிமையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எப்பொழுதும் உம்முடைய சமூகத்தில் இருக்கிற ஒரு சுபாவத்தை எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. ஏனோக்கும் நோவாவும் உங்களோட சஞ்சரித்தது போல நாங்கள் சஞ்சரிக்க எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க தகப்பனே. மணவாட்டி வனாந்தரத்தில் உங்கள் தோளில் சாஞ்சிக்கிட்டு வந்த மாதிரி, அந்த கெத்செமனேக்கு உங்களுடைய தோளில் யோவான் சாஞ்சிக்கிட்டு வந்த மாதிரி நாங்களும் சாஞ்சிக்கிட்டு வரணும் ஆண்டவரே. கிருபை தாங்கப்பா. உங்களை யாருன்னு தெரியாமையே உங்க சத்தத்தை வச்சு உங்க சீஷர்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. அவர் பேசும்போது ஆவி நமக்குள் கொழுந்து விட்டு எரியவில்லையா? அது கர்த்தருடைய சத்தம். அதே மாதிரி நாங்களும் அந்த சத்தத்தை கேட்டு எங்க ஆவி கொழுந்து விட்டு எரியணும் ஆண்டவரே. கிருபை தாங்கப்பா. மனுஷ சத்தத்தில் நாங்கள் இதுவரைக்கும் பிரியமா இருந்தது போதும் ஆண்டவரே. மனுஷ சத்தத்தில் நாங்கள் பிரியமா இருந்தது போதும். இந்த உலகத்தில் இருக்கிற எந்த மனுஷ சத்தத்தை விடவும் உங்க சத்தம் தான் எங்களுக்கு பிரியம் ஆண்டவரே. உங்க சத்தம் தான் எங்களுக்கு பிரியம். எப்படி எங்க முகம் உங்களுக்கு பிரியமோ அதே மாதிரி உங்க முகம் தான் எங்களுக்கு பிரியம். ஒப்பு கொடுப்போமா தேவ சமூகத்தில்? சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, நாளில் எங்களை தாழ்த்துகிறோம். நாங்கள் உம்முடைய சத்தத்தை கேட்கிறவர்களாய், உம்முடைய முகத்தை பார்க்கிறவராய், நீர் வரும் மட்டும் உம்மோடு கூட சஞ்சரிக்கிறவர்களா, உம்மோடு கூட நடக்கிறவர்களாய் மாற கிருபை பாராட்டு.